நேர்முகத்தோடு உள்ள முகத்தோடு நீங்கள் காட்டிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கின்ற நீங்கள் நீங்களா இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை பார்க்கிறீர்கள்? தயவு செய்து முதலிலே ஸ்ரீதரனோடு ஒன்று சேருங்கள், அதன் பிற்பாடு தமிழ் அரசியல்வாதிகள் ஒன்று சேருங்கள். தமிழரசு கட்சி தமிழர்களுடைய ஒருமைப்பாட்டையும் சுதந்திரத்தையும் தமிழருடைய அந்த அபிலாசைகளையும் தீர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி என்று கூட கூறியிருக்கிறீர்கள். உங்களுக்கும் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் அதுவும் பதவிக்காக அந்த போர் இப்பொழுதும் நிழல் போராக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை மக்கள் அனைவரும் அறிவார்கள். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஐயா சுமந்திரன் அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. முக்கியமாக இந்த செய்தி முழுமையாக கேளுங்கள். காரணம், சுமந்திரன் ஐயா அவர்கள் அடிக்கடி அறிக்கை விடுவது நாங்கள் பார்க்கக்கூடியபடியா ஐயா சம்பந்தன் ஐயா அவர்கள் இறந்ததன் பிற்பாடு மேலும் அவருடைய பணியை மீண்டும் மீண்டும் எடுத்து செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தீபாவளி என்ற பதாகையை தாங்கிக் கொண்டு சம்பந்தன் ஐயா அவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனையை முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு அறந்த கயிற்றை முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு பல காலங்களாக இழுத்து கொண்டு திரிந்தார். ஆனால் இப்பொழுது அந்த அறந்த கயிறையும் முடிச்சு போட்ட கயிறையும் இணைத்து கொண்டு சுமந்திரன் ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டு திரிவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையிலே ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டிலே அவர் கூறிய விடயம் ஒரு சிரிப்புக்குரிய விடயம், நகைப்புக்குரிய விடயமாக இருந்தது. காரணம், தாங்கள் தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஜனாதிபதியிடம் அறிக்கை செய்ததாகவும் அவருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியதாகவும் அதற்கு பதிலில்லை, மீண்டும் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறது இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அவர் அந்த கடிதத்துக்கு இதுவரை பதில் வரவில்லை. அதைவிட டில்வின் சில்வா அவர்களும் தமிழர்களுடைய பிரச்சனை கட்டாயம் தீர்க்கப்படும் என்று கூறியிருக்கிறார். அது தேர்தலுக்கு முன்பாகவும் பின்பாகவும். அதே வேளையிலே அனுரா அவர்களும் அதை கூறியிருக்கிறார். பிரச்சார அதாவது தேர்தல் பிரச்சாரங்களிலே கூட கூறியிருக்கிறார். அதன் பிற்பாடு கூட கூறிக்கொண்டு வருகிறார். ஆனால் அதற்கான ஒரு முடிவு இல்லை என்று அவர் அனுரா தரப்பிலே குற்றத்தை சாட்டியிருக்கிறார். அதே வேளையிலே டில்வின் சில்வா அவர்கள் தான் நிழல் ஜனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறார். அனுரா அவர்கள் வெறும் டூப்பாக போலியாக நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் மறைமுகமாக அவர் நேரடியாக சுட்டி காட்டியிருக்கிறார். சரி, அது ஒரு புறம் இருக்க, நீங்கள் தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சி செய்வதற்கு Lanka four ஊடகத்தினுடைய பாராட்டுக்களை நாங்கள் முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி அக்கறையாக நீங்கள் இருப்பதை இட்டு நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் தமிழ் தலைவர்களில் உங்களை முதல் தரமான தலைவராக நாங்கள் நியமிப்பதற்கு தயார் தயாராக இருக்கின்றோம். அதற்கு முன்பாக சுமந்திரன் ஐயா அவர்களே, உங்களுக்கும் அதாவது இன்னொரு விடயத்தை கூறியிருக்கின்றீர்கள், தமிழரசு கட்சி தமிழர்களுடைய ஒருமைப்பாட்டையும் சுதந்திரத்தையும் தமிழருடைய அந்த அபிலாசைகளையும் தீர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி என்று கூட கூறியிருக்கிறீர்கள். சரி, அது ஒரு புறம் இருக்க, அதே வேளையிலே நீங்கள் எப்பொழுது தூங்கினீர்கள், எப்பொழுது விழித்தெழுந்தீர்கள் என்று தெரியவில்லை. உங்களுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையிலே இருக்கின்ற போர், அதாவது ஒரு கட்சிக்குள்ளே ஒன்றாக இருந்த உங்களுக்கும் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் அதுவும் பதவிக்காக அந்த போர் இப்பொழுதும் நிழல் போராக நடைபெற்று கொண்டிருப்பதை மக்கள் அனைவரும் அறிவார்கள். அதைவிட உங்களுக்கு இரண்டு பக்கங்கள் இருப்பதாக தேசியத்தை விரும்புகின்றவர்கள், தேசியத்தை விரும்பாதவர்கள், எதிர்ப்பாளர்கள், உங்களுடைய கட்சியிலே இருப்பவர்கள், உங்களோடு பின்னால் தெரிந்தவர்கள், அதே வேளையிலே ஸ்ரீதரனுடைய உங்களுடைய நண்பன், உயிர் நண்பன், உங்களை அன்றன் பாலசிங்கமாக வர்ணித்த ஸ்ரீதரன் அவர்களுடைய பக்கத்திலே இருப்பவர்கள் நூற்றுக்கு இருநூறு வீதம் உங்களை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உங்களுடைய கட்சிக்குள்ளே நீங்கள் ஒற்றுமை இல்லாமல் இருந்து கொண்டு எப்படி தமிழ் கட்சிகள் அனைவரையும் நீங்கள் ஒன்றிணைக்கப் போகின்றீர்கள்? அதை ஒரு ஒரு முறை நீங்கள் செய்து காட்டினீர்களாக இருந்தால் நீங்கள் தான் ஒரு தேசிய தலைவர், அதாவது பிரபாகரனை தேசிய தேசிய தலைவர் என்று கூறுகின்றவர்கள் முதல் தரத்திலே உங்களை அதற்கு மேலாக தேசிய தலைவராக நியமிப்பார்கள். நிச்சயமாக அது நடக்கும். அது உங்களால் முடியுமா? அதாவது தமிழ் கட்சிகளை உங் முதலிலே ஸ்ரீதரனை உங்களோடு இணைப்பது உங்களால் முடியுமா? முதலாவது. இரண்டாவது, அடுத்ததாக மற்றைய தமிழ் கட்சிகளை சங்க கட்சியோ அல்லது மங்கு கட்சியோ பனை கட்சியோ பூனை கட்சியோ அல்லது சைக்கிள் கட்சியோ இவர்களை உங்களால் இணைக்க முடியுமா? தொடர்ந்து நீங்கள் பிரிந்து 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 செல்கிறீர்களே தவிர அந்த முதல்வர் பதவிக்காக நீங்கள் ஒரு சிலரோடு டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு அது சேர்த்து கொண்டு நல்ல விடயம்தான் சேர்ந்தீர்களே தவிர சேர்த்தீர்களே தவிர உங்களுக்கு வாக்குகள் தேவை என்பதற்காக சேர்த்தீர்களே தவிர அதுவும் சைக்கிள் கட்சி தாங்கள் பெறமாட்டோம் என்று கூறியதன் பிற்பாடு சேர்த்தீர்களே தவிர உங்களால் தமிழர்களை, தமிழ் கட்சிகளை, கட்சி தலைவர்களை என்று கூறப்படுபவர்களை, தமிழ் கட்சி தலைவர்கள் என்று தங்களை தாங்களே கூறுபவர்களை உங்களால் இணைக்க முடியாது. உங்களுடைய கொள்கைக்கோ அல்லது உங்களுடைய நடத்தைக்கோ அல்லது உங்களுடைய வாக்குக்கோ, அதற்காக உங்களில் தவறு, நீங்கள் ஒரு ஒற்றுமை இல்லாதவர் என்று நான் கூற பொய்யை நாங்கள் கூற விரும்பவில்லை. நீங்கள் அழைக்கிறீர்கள், ஆனால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸ்ரீதரனோடு இருக்கின்ற பிரச்சனையா, அது ஸ்ரீதரன் பக்கம் பிரச்சனையா உங்கள் பக்கம் பிரச்சனையா என்பதை பேசிக்கூட தீர்க்க முடியாமல், மற்றவர்களால் கூட பேசி தீர்க்க முடியாமல் இருக்கின்ற உங்களால் எப்படி தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்க முடியும்? அதன் பிற்பாடு அனுராவோடோ தெலுவின் சில்வாவோடோ சென்று பேசி, அல்லது அனுரா தரப்போடு அல்லது ஆளும் தரப்போடு பேசி உங்களால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். முதலில் நீங்களும் ஸ்ரீதரனும் ஒன்று சேருங்கள், ஒற்றுமையாகுங்கள். அதன் பிற்பாடு தமிழ் கட்சிகளை ஒன்று சேருங்கள். அதன் பிற்பாடு அனுரா தரப்பின் மீதோ, ரில்வின் சில்வா மீதோ, அல்லது சிங்கள தரப்பின் மீதோ, இஸ்லாமிய தரப்பின் மீதோ மற்றவர்கள் மீது சேரை அள்ளி வீசுங்கள் அல்லது பழியை சுமத்துங்கள். இந்த வகையிலே சுமந்திரன் அவர்களை எங்களுக்கு பிடிக்கும், இல்லை என்று இல்லை. இருந்தாலும் கூட இந்த வெறும் வெட்டி பேச்சை நீங்கள் பேசுவதன் காரணம் வெறும் மக்களை ஏமாற்றுகின்ற பேச்சாக இருக்கிறது. மன்னிக்க வேண்டும் திரு சுமந்திரன் அவர்களே, நீங்கள் பேசுகின்ற உங்களால் நிச்சயமாக தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்க முடியாது, ஸ்ரீதரனை உங்களோடு ஒன்றிணைக்க முடியாது. நீங்கள் ஓமென்று பணிந்து போனாலும் ஸ்ரீதரன் கடைசி வரையும் இனிமேல் உங்களோடு இணைந்து செயற்பட மாட்டார் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அந்த வகையிலே நீங்கள் தயவு செய்து மக்களை நீங்களும் ஏமாற்றுகிறீர்களா? ஸ்ரீதரன் ஏமாற்றுகிறார் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தேசியத்தை பேசி ஏமாற்றுகிறீர்கள். நீங்கள் தேசியத்தை பேசாமல் சில சில சர்ச்சையான வார்த்தைகளை பேசி நடுநிலையாக பேசி உங்கள் மீது பழியை சுமந்து கொண்டு இருக்கின்ற நீங்கள் சற்று நேர்முகத்தோடு உள்ள முகத்தோடு நீங்கள் காட்டிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கின்ற நீங்கள் நீங்களா இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை பார்க்கிறீர்கள்? தயவு செய்து முதலிலே ஸ்ரீதரனோடு ஒன்று சேருங்கள், அதன் பிற்பாடு தமிழ் அரசியல்வாதிகள் ஒன்று சேருங்கள், அதன் பிற்பாடு அனுரா தரப்போடோ ஆளுந்தரப்போடோ சிங்கள தரப்பின் மீது பழியை சுமற்றி உங்களுடைய பிழைப்புவாதத்தை நடத்தாமல் தயவு செய்து முடிந்தவரை நீங்கள் தமிழர்களை முதலில் ஒன்று சேருங்கள். அதற்கு எங்களூடாக எங்களுடைய ஊடகம் ஊடாக ஏதாவது சேவைகள் தேவைப்பட்டால் நிச்சயமாக நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். நன்றி, வணக்கம். இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.